திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறவியிலேயே செவித்திறன் பேசும் திறன் இழந்த குழந்தைகளுக்கு சிறப்பு சிகிச்சை மூலம் பேசும் திறனை ஏற்படுத்தி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர்.
திண்டுக்கல்லில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறவியிலேயே செவித்திறன் மற்றும் பேசும் திறனை இழந்த குழந்தைகளுக்கான தனி சிறப்பு பிரிவு அமைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் முதற்கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திண்டுக்கல் மாவட்டம் பழனி, தாடிக்கொம்பு, நிலக்கோட்டை பகுதிகளைச் சேர்ந்த பத்து குழந்தைகளை பரிசோதித்த மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டால் அவர்கள் குணமாகி விடுவார்கள் என்பதை உறுதி செய்தனர். இதையடுத்து குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சைக்கான ஏழு லட்சம் ரூபாய் செலவையும் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் அரசே ஏற்ற நிலையில் பத்து குழந்தைகளுக்கும் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மருத்துவமனையில் பத்து நாட்கள் கண்காணிப்பில் வைக்கப்பட்ட பின்னர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் பண்ணிகிட்ருக்கோம். கடந்த ஒரு வருஷத்தில் பத்து குழந்தைகளுக்கு பண்ணி எல்லாருக்கும் பேச்சு பயிற்சி கொடுத்து எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. இது எந்த குழந்தைங்களுக்கு பண்ணணும்னா, பிறவியிலே காது கேட்காம வாய் பேச முடியாத குழந்தைகள், அதாவது ஆறு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தில் இலவசமாக பண்ணுறோம்.
திண்டுக்கல்ல காது கேட்காத குழந்தைங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வந்து பார்க்கலான்னு வந்து பார்த்தோம். ஸ்கேனு எல்லாமே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸ்கேன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பார்த்தாங்க. சரி ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிரும், நல்லா பேசுவியான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆப்ரேஷனும் பண்ணாங்க. நல்லா நல்லபடியாக ஆப்ரேஷனும் முடிஞ்சிச்சு. ஆப்ரேஷன் முடிஞ்சு பாஞ்சு நாளில் தையல் பிரித்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு வந்து மிஷின் வைக்க சொன்னாங்க. அது மாதிரி மிஷின் வச்சு இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு. அந்த மிஷின் வச்சதுலேருந்து நல்லா காது கேட்குது, நல்லா பேசுறியான்.
பாப்பாவுக்கு வந்து பிறந்த பிறந்து காது கேட்காது. இங்கே திண்டுக்கல் ஜிஹெச்சில் வந்து ஆப்ரேஷன் பண்ண விட்டு இப்போ பேசுது. மூன்றரை வயசில் ஆப்ரேஷன் பண்ணோம் சார். பண்ணி ஒரு வருஷம் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு சார். இப்போ நல்லா டீச்சிங் கொடுத்து என் பொண்ணு நல்லா பேசுகிறா.
குழந்தைகள் அனைவரும் பேச கற்று வரும் நிலையில் பயிற்சி மூலம் ஓராண்டில் சரளமாக பேச தொடங்கி விடுவார்கள் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.